Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்னா JEE mains Jan sessions exam முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்து வந்து ஃபைனல் ஆன்சர் கீ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி இந்த அப்டேஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு JEE mains John sessions வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் எக்ஸாம் எழுதினாங்க. அதுக்கு உண்டான ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீயும் வந்தாச்சு. அதுக்கடுத்து உங்களுக்கு ரெக்கார்டு ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வந்தாச்சு. ரெக்கார்டு ரெஸ்பான்ஸ் ஷீட்டுங்கிறது உங்களோட ஆன்சர் பேப்பர், சரிங்களா? அந்த ஆன்சர் பேப்பரை நீங்கள் J E E mains dot N T A dot N I C dot I N அந்த வெப்சைட்ஸ்க்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்கார்டு ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க. இப்போ ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீ வந்த பிறகு அடுத்து அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வரும். ஃபைனல் ஆன்சர் கீனா என்ன அப்படின்னா, எஸ்பெஷலி இப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீ வந்த பிறகு உங்களுக்கு விண்டோஸ் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்கல்ல. அது சேலஞ்ச் பண்ணுறதுனா என்ன? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்டிஏ கொடுத்த ஆன்சர் தவறு, என்னோட ஆன்சர் தான் கரெக்டு அப்படின்னு நீங்கள் வந்து உங்களோட ஆன்சர் வந்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் அப்டேஷன்ஸ் வந்து அங்கே பிரிண்ட் அவுட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்டிஏல வந்து ஒரு ஒரு கொஸ்டின் ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு மூணாவது ஆன்சர் என்டிஏ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இல்லைப்பா ரெண்டாவது ஆன்சர் தான் கரெக்டு, நான் ரெண்டாவது ஆன்சர் தான் எழுதியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அப்படி சேலஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு அங்கே உண்டான விண்டோஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த விண்டோஸில் உங்களுக்கு வந்து சர்டன் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் காமிச்சு இந்த கொஸ்டின்ஸ்க்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். அந்த சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு கொஸ்டினுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அப்டேஷன்ஸும் முடிஞ்சாச்சு. இப்போ சேலஞ்ச் பண்ணி முடிச்ச பிறகு அதுக்கடுத்து உங்களுக்கு ஓகே இத்தனை பேர் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க, இத்தனை பேர் சேலஞ்ச் பண்ணனால உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீலேருந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து என்டிஏ வந்து ஃபைனல் ஆன்சர் கீன்னு ஒன்று கொடுப்போம். அந்த ஃபைனல் ஆன்சர் கீழ சப்போஸ் என்டிஏ தவறுகள் நடந்திருந்தது, கொஷின் தவறாக இருக்குது, இல்லை ஆன்சர் தவறாக இருக்குது அப்படின்னு என்டிஏ கண்டுபிடிச்சதுன்னா அது வந்து ஆன்சரை வந்து சேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த ஆன்சரை சேஞ்ச் பண்ணி தந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ரெக்கார்டர் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த ரெக்கார்டர் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்தது இல்லை, இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்த பிறகு உங்களுக்கு இதையும் இதையும் நீங்கள் மேட்ச் பண்ணி நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வருது ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லையும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ கொடுப்பாங்க. அந்த ஃபைனல் ஆன்சர் கீ தான் ஃபைனலாக உங்களுக்கு ஆன்சர் கீ, அதுக்கப்புறமேட்டு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜான் ஷிஃப்ட் முடித்த பிறகு அவங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்தது. அதுக்கப்புறமேட்டு சில சேஞ்சஸ் ஆகி மறுபடியும் பிப்ரவரி பத்தாம் தேதியும் மறுபடியும் ஒரு ஃபைனல் ஆன்சர் கீ வந்தது. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு எப்போ வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி வந்து இன்னைக்கு நைட் வரலாம், இல்லாட்டினா நாளை காலையில் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வரலாம். அப்போ அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்த பிறகு நீங்கள் எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னா J E E mains dot N T A dot N I C dot I N அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கேயே விண்டோவில் வந்து உங்களுக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ லைவ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ டவுன்லோட் பண்ணி வச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ரெக்கார்டட் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபைனல் ஆன்சர் கீயும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து உங்களுக்கு வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களோட மேக்ஸில் எவ்வளோ மார்க், ஃபிசிக்ஸில் எவ்வளோ மார்க், கெமிஸ்ட்ரியில் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து கொடுப்பாங்க. சரி, இப்போ எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைனல் ஆன்சர் கீழ உங்களுக்கு வந்து எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பாருங்கள், இப்போ எந்த ஷிஃப்ட்டுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க, எந்த டேட் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸில் வந்து கொஸ்டின் ஐடி என்ன, அதே மாதிரி கரெக்ட் ஆப்ஷன் ஐடி என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்ஸ்லேயும் கொஸ்டின் ஐடி என்ன, கரெக்ட் ஆப்ஷன் ஐடி என்ன, கெமிஸ்ட்ரிலையும் கொஸ்டின் ஐடி என்ன, கரெக்ட் ஆப்ஷன்ஸ் ஐடி என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து கீழே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்தெந்த ஷிஃப்ட்டு நீங்கள் எழுதிருக்கீங்களோ அந்த ஷிஃப்ட்டில் நீங்கள் வந்து உங்களோட கொஸ்டின் ஐடி என்ன, உங்களோட ஆன்சர் ஐடி என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். சரி, இந்த ஃபைனல் ஆன்சருக்கு எதுக்கோசரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சேலஞ்ச் பண்ணது வந்து ஏதாவது தவறுதல் இருந்தது என்டிஏ கொடுத்துருக்கிற ஆன்சரில் அப்படின்னா அவங்க மாற்றி கொடுக்குறது அந்த ஃபைனல் ஆன்சர் கீ. சரிங்களா? இதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஃபைனலாக எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வந்த பிறகு உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்த அப்டேஷன்ஸ் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஆனால் லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் தேதியும் ஒரு தடவை ஃபைனல் ஆன்சர் கீ வந்தது, பத்தாம் தேதியும் ஒரு தடவை ஃபைனல் ஆன்சர் கீ வந்தது. ஸோ உங்களுக்கு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு ஜான் எக்ஸாமுக்கு வந்து எப்போ வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வரும் அப்படின்னா இன்னைக்கு நைட் வரலாம், இல்லைன்னா நாளைக்கு காலையில் வரலாம். ஸோ வந்த பிறகு நம்ம அப்டேஷன்ஸ் கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் லிங்க் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் தாண்டி இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Okay friends, thank you, bye bye.